கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு அஹ், தசை சம்பந்தமான வியாதியோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம், அல்லது சருமத்தில் ஸ்கின் அலர்ஜி போன்ற பிரச்சனையினால் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். தோள்களில் அநேக அஹ், மருந்துகள் எடுத்தும் இன்னும் சரியாகவில்லை என்கிற சூழ்நிலை நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லது உங்கள் எலும்புகளில் ஏதோ பிரச்சனையோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். எத்தனையோ மருந்து மாத்திரைகள் எடுத்தும் ஒன்றும் சரியாகாத நிலைமையில் நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வேதாகமத்தில் புலம்பலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வரை பார்க்கும் பொழுது கர்த்தர் கர்த்தருடைய கோபத்தினால இப்படிப்பட்ட வியாதிகள் நம்முடைய சரீரத்தில் வரும் என்று பார்க்கிறோம். அவருடைய கோபம் இப்படிப்பட்ட வியாதிகளை நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து விடும். அதிலிருந்து மாற வேண்டுமானால் அவர் நம்ம மீது வைத்திருக்கிற கோபம் மாற வேண்டும். அதற்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தில் நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நம்ம அவரை விட்டு ரொம்ப தூரம் போயிருந்தால் மறுபடியும் அவர் பக்கமாய் நம்ம திரும்புவோம். அவரோடு அதிக நேரத்தை செலவிடுங்க. நாம் எதில் மனம் திரும்ப வேண்டும் என்பதை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அதில் ஆண்டவரத்துல கிருபை கேட்டு அதில் நம்ம மனம் திரும்பும் பொழுது நிச்சயமாகவே சரீரத்தில் காணப்படுகிற இப்படிப்பட்ட வியாதிகள், பிரச்சனைகள் இருந்து ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் தருவதற்கு அவர் உண்மையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். God bless.